எங்களை விட அந்த அயோக்கிய உனக்கு பெருசா போயிட்டான்ல. இந்த கல்யாணம் வேண்டாம் நாங்க முடிவு பண்ணதுக்கு அப்புறமும் நீ மட்டும் தட்ட மாத்திக்கிட்டியே. அப்படி நாங்க உனக்கு என்னமா துரோகம் பண்ணிட்டோம்? இந்த ஊரே எங்க அண்ணனோட ஒத்து போனப்போ இவர் ஒருத்தர் மட்டும் உன் எதிர்காலத்துக்காக எங்க அண்ணனை தட்டிக்கிட்டாரே, அது தப்பா? தனியா வாழ்ற நம்மள யாரும் கேவலமா பேசாதபடி பொறுப்பா நடந்துக்கிறாரே, அது தப்பா? சொல்லுடி.
அவன் மேல ஏன் கோவப்படுறீங்க? அவளை நான் என் தங்கச்சியா நினைச்சேன். அவ என்ன அண்ணனா நினைக்காம அந்நியனா நினைச்சிட்டா. என்ன இருந்தாலும் நான் அவ கூட பிறக்காத அண்ணன் தானே.
என் கூட பிறந்த அண்ணனா இருந்தா என் சந்தோஷத்துக்கு நீ குறுக்க நிப்பியா?
என்னடி சொல்ற? எதடி சந்தோஷம், எதடி நல்ல வாழ்க்கை? கூட பிறந்த அண்ணன் கூட பாக்காம அத்தனை பேர் மத்தியில வெளியில போட நான் என் சொல்லாம சொன்னேனா அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தம் இருக்குடி. இந்த நல்ல மனுஷனை தலை குனிய வச்சுட்டு அந்த நாய் வீட்டுல கழுத்து நேருன்னு சொல்றியே, அவங்கள பத்தி உனக்கு என்னடி தெரியும்? பூவும் இல்லாம பொட்டும் இல்லாம காஞ்சி போன பட்ட மரமா ஒவ்வொரு நாளும் நான் அழுது புலம்பிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்காக யாருன்னு உனக்கு தெரியுமாடி? இப்ப சொல்றேன்.
என்னடா முடிச்சிட்டீங்களா?
முடிக்கலன்னா உங்க முன்னால உசுரோட நிக்க முடியுங்களா?
மாணிக்கம் விபத்துல இறந்த மாதிரி காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்ட முதலாளி.
ஆக மாணிக்கத்தை கொண்டது நாங்க தான். ஊருக்குள்ள போய் நம்மளே சொன்னாலும் ஒரு பயம் நம்ப மாட்டான்.
ஏன் அப்படி செஞ்ச? எதுக்காக அவரை கொலை செஞ்ச? என் வாழ்க்கையை நாசமாக்கிட்டியே, இதனால உனக்கு என்ன லாபம்? என்ன காதலிச்சது தவிர அவர் வேற எந்த தப்பு பண்ணலையே.
அதுதான் தப்பு. என்கிட்ட பட்ட கடனையே அடைக்க முடியாத வக்கத்த பயலுக்கு போய் வாக்க போறேன்னு சொல்றியே, அது அதை விட பெரிய தப்பு. நாளைக்கே உனக்கு பரிசம் போறேன், நம்ம வீட்டு வாசப்படில வந்து நின்னான்னு வச்சுக்க, நம்ம பங்காளிக்கு நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்க மாட்டானுங்க.
இப்ப நீங்க பண்ண கொலைக்கு இந்த ஊர் உங்களை நாலாயிரம் கேள்வி கேட்குமே, அப்ப என்ன பண்ணுவீங்க?
என்ன சொன்ன? உனக்கு நான் ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன், என் சொல்லுக்கும் செயலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறதா அந்த வீட்டுல இரு. இல்ல இந்த பாருமா, உனக்கு ஒண்ணு சொல்றேன், நீ ஒரு நல்ல இடத்துல வாக்கு பொண்ணு ஆசைப்பட்டு நான் ஒரு மாப்பிள்ளைக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்க. இந்த கண்ணீர் விடுறது கட்டில முட்டிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா பொண்ணா லட்சணமா வந்து நிக்கணும். ஆமா,
சொன்னபடி ராஜவேல் ஐயா சீர்சினத்தை எல்லாம் பொண்ணுக்கு செஞ்சிருவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
இவர் வாக்கு தவறாதவர்னு பதினெட்டுப்பட்டி கிராமத்துக்கே தெரியுமே.
அவரை பத்தி எல்லா அருமையும் எங்களுக்கு தெரியும். பொண்ணோட அருமையை நாங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? பொண்ணை வர சொல்லுங்க.
ஆ
யோ, என் பையன் கல்யாணத்துக்கு ஒரு நல்ல பொண்ணா பாருன்னு சொன்னா இந்த பொண்ணோட மறு கல்யாணத்துக்கு என் பையனை மாட்டி வைக்க பாக்குறியா?
ஏங்க, அவளுக்கு என்ன கல்யாணமே ஆகலீங்க.
அப்புறம் எதுக்கு இந்த கோலம்?
அது வந்து
அதான் தலை குனியும் போதே தெரியுதே உங்க தங்கச்சிக்கு ஏதோ கோளாறுன்னு.
பள்ளப்பட்டிக்காரனுக்கு கழுத்தை நீட்டோம்னா அதுக்கு ஒரு பவுசு வேணுமையா. பணம் மட்டும் இருந்தா போதாது.
பச்சை மரத்துல பால் வடின்னு நினைச்சு வந்தா இங்க பட்டை மரமெல்லாம் இருக்கு. பாரதேசி, உன் மூஞ்ச பார்க்கும் போதே நினைச்சேன், நான் நினைச்சபடியே நடந்து போச்சு. வாங்க போலாம்.
இதுங்களுக்கு கல்யாணம் ஒரு கேடு.
பெரிய எடுத்து சம்பந்தம் இப்படித்தான் இருக்கும் போல இருக்கு.
சரியான விவஸ்தை கட்ட குடும்பமாவில இருக்கு.
நல்ல வேளை சாக்கடையில கால வைக்க இருந்தோம்.
மான மரியாதை இல்லாத நாய்ங்க.
கண்ட நாயெல்லாம் என் மூஞ்சில காரி துப்புற மாதிரி வச்சுட்டியே நீ. ஒண்ணு
நான் ஆசைப்பட்ட கல்யாண கோலத்தை நீ எனக்கு கொடுக்கல, அதனாலதான் எனக்கு நானே இந்த கோலத்தை கொடுத்துக்கிட்டேன். மனசாட்சி கொண்டுட்டு உசுரோட இருக்கிற உனக்கு தங்கச்சியா இருக்கிறத விட உசுர விட்ட என் மாணிக்கத்தை மனசுல நினைச்சிட்டு வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
லட்சுமி,
லட்சுமி, நடந்தது என்னமோ நடந்துருச்சுமா. நீ உன் மனசை மாத்திக்கிட்டு
புதுசா ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்க சொல்றீங்களா அண்ணி? எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து உங்களை என் அம்மாவா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். தாயோட தாலிய மகளே பறிச்சுட்டாங்கிற பழி எனக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் உங்க புருஷன் செஞ்ச கொலைய ஊர் உலகத்துக்கு தெரியாம எனக்குள்ளே மூடி மறைச்சுக்கிட்டு இருக்கேன் அண்ணி. இனிமே எனக்கு எல்லாமே அவர் வாழ்ந்த வீடும் அவர் தங்க செண்பகமும் தான்.
நல்லா யோசிச்சுதான் அந்த முடிவெடுத்தியா?
முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் யோசிக்கவே ஆரம்பிச்சேன். என் கழுத்துல தாலி ஏறுற பாக்கியத்தை நீ எனக்கு கொடுக்கல, ஆனா அருந்த பாக்கியத்தை கொடுத்துட்டியே. என் நிலைமை இவங்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் இந்த வீட்டை விட்டு போறேன். இப்ப சொல்லுடி, கேவல சொத்து சொகத்துக்காகவும் வரட்டு கௌரவத்துக்காகவும் உங்க அண்ணனை கொலை பண்ண அந்த பாவிங்க குடும்பத்துக்கு மருமகளை போப் போறேன்.
சிவா, தயவு செஞ்சு அருவாளை கீழே போடுங்க. ஆத்திரப்படாதீங்க சிவா, நான் சொல்றது கேளுங்க. அருவாளை கீழே போடுங்க. இதுக்கு தாண்டி இதுக்கு தாண்டி இந்த விஷயத்தை இவ்வளவு நாள் வெளியே சொல்லாம என் மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டி வச்சிருந்தேன். அன்னைக்கு ஏதோ சொல்லியிருந்தா இன்னைக்கு கைக்கு வந்த இந்த அருவாள் அன்னைக்கே வந்திருக்கும். அதனால ஒரு கழுத்துல இருந்து தாலி இறங்கிருக்கும், இன்னொரு கழுத்துல ஏற வேண்டிய தாலி ஏறாமலே போயிருக்கும். என்ன சொல்ல வச்சுட்டியாடி?
இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு நானும் நினைச்சேன். சிவானு காமாட்சி சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காகத்தான் படுகுழியில விழ போறோம்னு தெரிஞ்சும் உங்க தம்பியை கல்யாணம் பண்ணிக்க நான் சம்மதிச்சேன்.
அப்படின்னா
காமாட்சிக்கும் சிவானனுக்கும் உள்ள காதல் விவகாரத்துல ஊரே ரெண்டு பட்டு கடந்தப்போ உங்க அண்ணனை சந்திக்க நீங்க போனீங்க.
இது உனக்கே நல்லா இருக்கா?
எது
இப்படி ஊரெல்லாம் போஸ்டர் அடிச்சு விட்டுருக்கியே அது
எதிரிங்க சங்கடப்படுறது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு, கொண்டாடுறேன்.
உன் அகராதியில யாருமே காதலிக்க கூடாதா? கல்யாணம் பண்ணி கூடாதா?
என்ன நீ வழியில போற வழி மறிச்சு வசனம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணி போ.
என்ன பண்ண முடியுமா? நீ என் மாணிக்கத்தை கொலை செஞ்சுட்டு தற்கொலை மூடி மறைச்சத வீதி வீதியா போஸ்டர் அடிச்சு என்னாலே ஓட்ட முடியும். செய்யட்டுமா? எங்க வாழ்க்கை நீ சீரழிச்ச மாதிரி காமாட்சி சிவாவோட வாழ்க்கை சீரழிக்க நான் விட மாட்டேன். அவங்க சந்தோஷமா வாழ்றத நீ பாக்கதான் போற.
எங்க அண்ணியோட இந்த கோலத்துக்கு காரணமானவன் அந்த ராஜவேலு தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனோட உயிர் என் கையால தான் போகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த வீட்டு மருமகளா போய் ராஜவேலுவை கொலை பண்றதுன்னு திட்டம் போட்டேன். அதுக்கு ஒரு வாய்ப்பா அவங்க என்ன பொண்ணு கேட்டு வந்ததும் அதை நான் பயன்படுத்திக்கிட்டேன். உங்களையும் மீறி கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன்.
அவன் வாழ்க்கையை அழிக்கணுங்கிறதுக்காக உன் வாழ்க்கையை அழிச்சிக்க துணிஞ்சிட்டியம்மா. ராஜவேலோட உயிர் போறது உன் கையால இல்ல, என் கையால.
அதுக்கு முன்னால இவ கழுத்துல என் தம்பி தாலி கட்டாம இருக்கிறதுக்கு ஒரு வழியை பாருங்க.
அண்ணே, நீங்க என்னடான்னா உங்க தம்பிக்கும் செண்பகத்துக்கும் கல்யாணம் பண்ண போறதா ஊரு பூரா பத்திரிகை குடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா அந்த சிவா அதே தேதியில அதே செண்பகத்துக்கு கல்யாணம் பண்ண போறதா வாய் வழியா எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கிறான். எனக்கு என்னமோ இவன் குழப்பம் பண்ணுவான் போல இருக்க.
ஏய் குட்ட, இந்த கல்யாணத்துல மட்டும் குழப்பம் பண்ணான்னு வச்சுக்க, நடக்கிறதே வேற.
நான் பயந்தே போயிட்டேங்க.
செண்பகம் கல்யாணத்துல உங்களுக்கும் ராஜவேலுக்கும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு இந்த ஊரே பேசிக்கிறது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
பயப்படாத காமாட்சி, செண்பகத்துக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறது என்னோட கடமை. அதனால எனக்கு என்ன நேர்ந்தாலும் அதை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன். உன்னோட துணை இருக்கிற வரைக்கும் எனக்கு எதுவும் ஆகாது.
ஆமாங்க, புருஷனோட போராட்டத்துல துணையா இருக்கிறதுனாலதான் மனைவிய துணைவின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல புருஷனுக்கு வரப்போற ஆபத்தை தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறதும் ஒரு துணைவியோட கடமை தானேங்க.
ஷாபாஷ்! கண்ணகிக்கு அப்புறம் இன்னொரு கண்ணகியை இப்பதான் பாக்குறோம். சிலம்பு எங்க அடகு வச்சுட்டீங்களா?
யோ தம்பி சிவா, ஊர் கட்டுப்பாட்டை மீறி நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறீங்க, ஒன்னா வாழணும்னு ஆசைப்படுறீங்க, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் ஏன் அதெல்லாம் கண்டுக்காம போறேன்? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிற ஆசை எனக்கு இருக்கு, அக்கறையும் இருக்கு.
அப்படி போடுங்க அணுகுண்ட.
அந்த அக்கறையோட முதல் அத்தியாயம் தான் நாளைக்கு நடக்க போற கல்யாணம். இதுல நீ குறுக்கிடாம இருந்தா நாமெல்லாம் ஒரே குடும்பமா இருக்கலாம். உன் தங்கச்சி கல்யாணம் நல்லபடியா நடக்கும், உன் வாழ்க்கை நல்ல சந்தோஷமா அமையும்.
அப்படியும் போடுங்க அணுகுண்ட.
அதனால நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே நினைச்சு நீயே முன்னாடி இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிற.
அப்படி நீ கல்யாணத்தை நடத்தி வைக்கல, காலம் பூரா கன்னியாவே இருக்கணும். எப்படி நான் போட்டு அணுகுண்டு இது இந்த இது.
அடிங்க ஜால்ரா.
என்னங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க?
அவங்க முடிவு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. என் முடிவை நாளைக்கு சொல்றேன்.